வணக்கம். நான் இன்று பேசப்போவது வள்ளல் பெருமானார் vallalar அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். வள்ளல் பெருமானார் அருட்கவிஞர் என்பதை பலவாறு எடுத்து சொல்லலாம். அதற்கு அவர் அருளிய திரு அருட்பா ஒன்றே போதுமானது. ஆமாம், அவர் ஐயா vallalar அவ்வளோ ஒரு உன்னதமான படைப்பு. வள்ளற் பெருமானார் அருள்ஞானி என்பதற்கு பல பல பகிர்தல் இருக்கிறது. திரு அருட்பிரகாச vallalar என்று அவர் பெற்ற பேரொன்றும் போதாதோ? அது ஒரு பேர் போதாதா? திரு அருட்பிரகாச vallalar என்கிற பேர் ஒன்று போதாதா? பொதுவாக நூல் செய்ய வல்லார் உரைய செய்ய வல்லாராயிருப்பதில்லை. உரை செய்ய வல்லார் நூல் செய்ய வல்லாராயிருப்பதில்லை. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தருக்கு புக்கு எழுத தெரியும், புத்தகம் எழுத தெரியும்னா அவருக்கு உரை எழுத தெரியாது. ஒருத்தருக்கு உரை எழுத தெரியும், ஆனால் நூல் எழுத தெரியாது. செய்யுள் எழுதுவார், வல்லவராக இருப்பார், ஆனால் உரைநடை எழுதுறதுல வீக்காக இருப்பார். உரைநடை எழுதுவார், செய்யுள் எழுத தெரியாது. இயலில் நல்லா வல்லவராக இருப்பார், இசை பற்றி எழுத தெரியாது. இசை பற்றி எழுத தெரியும், இயல் எழுத தெரியாது. இலக்கியத்தில் வல்லவராக இருப்பார், இலக்கணத்தில் வீக்காக இருப்பார். இலக்கணம் வரும், இலக்கியம் வராது. சமயத்தில் வல்லவராக இருப்பார், இலக்கியவியலில் வல்லவராக இருக்க மாட்டார். இலக்கணம் எழுத தெரியும், இலக்கண இலக்கியம் எழுத தெரியும், சமய நூல் எழுதுறதுல வல்லவராக இருக்க மாட்டார். இலக்கண விலக்கியம் எழுத வல்லவராக இருந்தால் சமய நூல் வல்லவராக இருக்க தெரியாது, பாடம் சொல்ல தெரியாது, விரிவாக சொல்ல தெரியாது. எழுத்து எழுத தெரியும், பேச்சு வராது. பேச்சு வரும், எழுத்து வராது. அருளியல்ல வல்லவராக இருப்பார், உலகியல்ல வல்லவராக இருக்க தெரியாது. உலகியல்ல வல்லவராக இருப்பார், அருளியல்ல வல்லவராக இருக்க தெரியாது. இப்படி ஒவ்வொன்றில் வல்லவராக இருக்கிறதுல இன்னொன்றில் வீக்காக இருப்பாங்க. ஆனால் சென்ற நூற்றாண்டில், கடந்த நூற்றாண்டில் பெருமானார் காலத்திலே நூல் செய்தல், உரை செய்தல், பாடம் சொல்லுதல், புதுப்பித்தல் என்னும் துறைகளில் ஒவ்வொன்றில் வல்லாரே பலராக இருந்தனர். இயற்றாசிரியர், இயற்றமிழ் ஆசிரியர் என்றே சிலர் வழங்கப் பெற்றதை காணலாம். ஒன்றிற்கு மேற்பட்ட துறைகளில் வல்லார் மிகச்சிலரே இருந்தார்கள். ஆனால் வள்ளல் பெருமானார் ஒருவர் மட்டும்தான் செய்யுள் நூல் செய்தல், உரைநடை செய்தல், செய்யுளுள் நூல்களுக்கு உரை செய்தல், பாடம் சொல்லல், பதிப்பித்தல் என்னும் பல துறைகளிலும் வல்லாராய் பொழிப்புலமை மட்டுமேயின்றி மருத்துவம் முதலிய கலை புலமையும் வல்லவராய் இவை அனைத்தினுக்கும் மேற்பட்ட அருட்புலமையும் முற்றினவராய் பன்முக ஞானத்தோடு ஒப்பாரும் மிக்காரும் என்று விளங்கினார். அவருக்கு ஒப்பானவரும் இல்லை, அவரை மிஞ்சினவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு நல்ல சிறந்த உதாரணமாக இருந்து காட்டினார். அது 100க்கு 100 உண்மை. மேற்கொண்டு நான் சொல்கிறேன் அவர் எது எதில் என்னென்ன பண்ணாருன்ட்டு. முன்னாடி கூறிய மாதிரி நூலாசிரியர், உரையாசிரியராய், பதிப்பாசிரியராய், பத்திரிகை ஆசிரியராய், போதக ஆசிரியராய், ஞானாசிரியராய், வியாக்கியானமார்த்த ஆசிரியராய், சித்த மருத்துவராய், சீர்திருத்தவாதியாய், அருட்கவிஞராய், அருள்ஞானியாய், பன்முக ஞானத்தோடு விளங்கி பெருமானார் பலவற்றில் முதல்வராயும் தனிச்சிறப்புடையவராயும் திகழ்ந்தார். அவருக்கு நிகர் அவரே. அதனால் அவருடைய புகழ் இறைவனோட அருள். இதெல்லாம் எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அவர் ஒரு அருட்கொடை. அதுக்கு எல்லா இறைவன் தான் காரணம்.